வணக்கம் நண்பர்களே. 75 ஆண்டு கால திமுக, ஸ்டாலின் அவர்களுடைய வயதே 70+ தான். அப்போ ஒரு பிறந்த பொழுதோ, ஒரு பிறந்ததுக்கு முன்போ, அல்லது பிறந்து சில நாட்களிலோ அந்த கட்சி தோற்றுவிக்கப்பட வேண்டும். ஆனால் அந்த கட்சி வளர்க்கப்பட்டதும், அந்த கட்சி வளர்ச்சி அடைந்ததும், அந்த கட்சியை தக்க வைத்ததும், அதாவது ஆட்சி இல்லாத காலங்களில் தக்க வைத்ததும், பெரும் சோதனையான காலங்களில் அவைகளை கடந்து அந்த கட்சியை கொண்டு வந்ததும் ஸ்டாலின் மட்டுமல்ல. இன்னும் சொல்லப்போனால் ஸ்டாலினுடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு இருக்கும்னு கூட நமக்கு தெரியல. காரணம், அவர் தந்தையாருடைய முயற்சி, மறைந்த தலைவர் கருணாநிதியுடைய முயற்சி, அவருடைய வியூகங்கள், அது எத்தனை தந்திரமானவைகள், அவை மதிக்க தகுந்ததா என்பதையெல்லாம் நான் கூற வரவில்லை. ஆனால் ஸ்டாலினால் மட்டுமே இந்த திமுக வளர்ந்ததில்லை. அவரால் மட்டுமே வளர்க்கப்பட்டதும் இல்லை. இனி வளர்வது ஒரு கையில் இருக்கிறது. உணர்வாரா? தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.